நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ், ஒன்பதாம் வகுப்பு தமிழில் Eyal 2 பார்க்க போகிறோம். இயல் 2ல் வந்து பார்த்திங்கன்னா உயிருக்கு வேர். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 வீடியோ நம்ம போட்டாச்சு. அந்த பார்ட் 1 பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேங்களா? பார்ட் 1ல் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரின்றி அமையாது உலகு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டமரம், அப்புறம் பெரியபுராணம், இது மூணு வந்து பார்த்துட்டோம். ஸோ பார்ட் 2ல் வந்து பார்த்திங்கன்னா புறநானூறு, தண்ணீர், துணைவினைகள், இதை பற்றி பார்ப்போம். ஓகேங்களா? ஓகே, புறநானூறு பற்றி பார்ப்போம். புறநானூறு வந்து பார்த்திங்கன்னா குடப்புலவியனார் அவர்கள் இயற்றிய பாடல் வரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுழையும் முன், அதாவது நீர்நிலைகளை உருவாக்குபவர்கள், நீர்நிலைகளை உருவாக்குபவர்கள் உயிரை உருவாக்குபவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீர்நிலைகளை உருவாக்குறவங்களை உயிரை உருவாக்குபவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த பாடல் வரி பார்த்துடலாம். வான் உட்புகும் வடினின் மதில், வான் உட்புகும் வடினின் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் லைன் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வான் உட்புகும் வடினின் மதில் மல்லல் மூதூர் வயவேந்தே. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பண்டம், அதாவது உண்டி முதற்றே உணவின் பிண்டம், உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்தீசினோரே. ஓகேங்களா? நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம், உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்தீசினரே. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக கொடுத்துட்டு கேட்டுருவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அதெல்லாம் கொடுப்பாங்க. நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம். ஸோ இந்த லைன் ஃபுல்லாக ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து கீழே வந்து பாருங்கள், அதாவது பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி பாடின பாட்டு தான் அந்த பாட்டு. இந்த திணை வந்து பார்த்திங்கன்னா பொதுவியல் திணை, துறை வந்து பார்த்திங்கன்னா முதுமொழி காஞ்சி துறை. ஓகேங்களா? பாடலோட மீனிங் பாருங்கள். உணவால் ஆனது உடல், நீரால் ஆனது உணவு. ஓகேங்களா? உணவால் ஆனது உடல், நீரால் ஆனது உணவு. உணவு என்பது நிலமும் நீரும். ஓகேங்களா? உணவு அப்படிங்கிறது நிலமும் நீரும் சேர்ந்தது தான். ஓகேங்களா? நீரையும் நிலத்தையும் இணைத்தவர் உடலையும் உயிரையும் படைத்தவர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீரையும் நிலத்தையும் இணைத்தவர் உடலையும் உயிரையும் படைத்தவர் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பொதுவியல் திணைனா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்சி முதலிய புறத்திணைகளுக்கெல்லாம் பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவது தான் பொதுவியல் திணை. ஓகேங்களா? அதாவது வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உழிஞை, தும்மை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணைன்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 12 வகையான புறத்திணைகள் இருக்குது. ஓகேங்களா? ஓகே, அதை பற்றி தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா வெட்சி அப்படிங்கிறது தான் முதல் இது. ஓகேங்களா? அதை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பொதுவியல் திணையை பற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து முதுமொழி காஞ்சித்துறை அப்படின்னா அறம் பொருள் இன்பம், அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பொருளினது உறுதித்தன்மையை கூறுதல். ஓகேங்களா? அதுதான் வந்து பார்த்திங்கன்னா முதுமொழி காஞ்சித்துறை. ஓகேங்களா?
பாடலோட பொருள் பாருங்க. வான்வரை உயர்ந்த மதிலை கொண்ட பழமையான ஊரின் தலைவனே, வலிமை மிக்க வேந்தனே, நீ மறுமை இன்பத்தை, அதாவது நீ மறுமை இன்பத்தை அடைய விரும்பினாலோ, உலகம் முழுவதையும் வெல்ல விரும்பினாலோ, நிலையான புகழை பெற விரும்பினாலோ செய்ய வேண்டியன என்னவென்று கூறுகிறேன் கேட்பாயாக. ஸோ உலகில் உள்ள யாவற்றையும் மிகுதியாக கொண்டு விளங்கும் பாண்டிய நெடுஞ்செழியனை. ஸோ இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றியது. ஸோ உணவை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா உணவு, உடல், உயிர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. யாருன்னா குடப்புலவியனார். அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? உணவு தந்தவர். ஸோ இந்த இதை நல்லா பார்த்தோம். உணவு தந்தவர் உயிரை தந்தவர் ஆவார். உணவெனப்படுவது நிலத்துடன் நீருமாகும். இந்த இதில் பாருங்க. அடுத்து நீரையும், அதாவது நிலத்தையும் நீரையும் ஒன்று சேர்த்தவர் இவ்வுலகில் உடலையும் உயிரையும் ஒன்று சேர்த்தவர் ஆவார். ஸோ பாட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். யாக்கை அப்படின்னா உடம்பு, புணரியோர் அப்படின்னா தந்தவர், புன்புலம் அப்படின்னா புல்லிய நிலம், தாட்கு அப்படின்னா முயற்சி ஆளுமை, தாட்கு அப்படின்னா முயற்சி ஆளுமை, தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னா குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத புகழுடையவர்களாக விளங்குவார்கள். ஓகேங்களா? குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத புகழுடையவர்களாக விளங்குவார்கள். ஸோ நம்ம காமராஜர் ஐயா அவர்கள் கூட நிறைய நீர்நிலைகளை வந்து டேம் நிறைய கட்டியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே, குறைவில்லாது இவன் குறைவில்லாது நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத புகழை உடையவர்களாக விளங்குவார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு பாருங்க. மூதூர் அதாவது மூதூர் நல்லிசை புன்புலம் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகைகள். ஓகேங்களா? அதாவது முதுமை ப்ளஸ் ஊர், நன்மை ப்ளஸ் இசை, புன்மை ப்ளஸ் புலம் அந்த மாதிரி பிரிக்கலாம். ஸோ அதான் பண்பு தொகை. நிறுத்தல் தள் வந்து தொழிற்பெயர். அமையா யா ஈறுகிட்ட எதிர்மறை பெயர் வச்சோம். ஓகேங்களா? நீரும் நிலமும் இங்கே வந்து இம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்திருக்கு. உடம்பும் உயிரும், ஸோ அப்படி எண்ணுமைகள். ஓகேங்களா? அடுப்போர் அப்படிங்கிறது வினைத்தொகை. ஓகேங்களா? அடுப்போர் அப்படிங்கிறது வினைத்தொகை. இது நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுப்போர் அப்படிங்கிறது வினைத்தொகை, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து கொடுத்தோர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? கொடுத்தோர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர், நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதாவது மூதூர் நல்லிசை புன்புலம், மூதூர் நல்லிசை புன்புலம் அப்படிங்கிறது பண்பு தொகைகள். நிறுத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அமையா அப்படின்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீரும் நிலமும் இம்மு வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்திருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமைகள். அடுப்போர் அப்படிங்கிறது வினைத்தொகை, அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுப்போர், அடுப்போர் வந்து வினைத்தொகை. கொடுத்தோர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். ஓகேங்களா? ஓகே, ஏன்னா நம்ம அடுப்போர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர்னு போட்டுருவோம், அதை நல்லா பார்த்துக்கோங்க. அடுப்போர் அப்படிங்கிறது வினைத்தொகை. ஓகேங்களா? ஓகே, பகுப்பத உறுப்பு இலக்கணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. நிறுத்தல் அப்படியே பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நிறுத்தல் அப்படிங்கிறது நம்ம பார்த்து இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் அல்லு அந்த மாதிரிலாம் போட்டுருவோம். ஸோ இது நல்லா பார்த்துக்கோங்க. நிறுத்தல் அப்படிங்கிறது நிறு ப்ளஸ் இத்து ப்ளஸ் தள்ளு, அதுதான் நிறுத்தல். ஓகேங்களா? கொடுத்தோர் அப்படிங்கிறது அப்படியே வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கொடுத்தோர், கொடு ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஓர். ஓகேங்களா? கொடுத்தோர். அடுத்து நூல்வெளி பார்த்துடலாம். 8 தொகை நூல்கள் ஒன்று புறநானூறு. இது பண்டைய வேந்தர்களின் வீரம், வெற்றி, கொடை குறித்தும் குறுநில மன்னர்கள், புலவர்கள், சான்றோர்கள் உள்ளிட்டவர்களின் பெருமைகளை பற்றியும். ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலம் அப்படின்னா அது புறநானூறு. ஓகேங்களா? ஓகே, அடுத்து இன்னொரு சிறுபஞ்ச மூலத்தோட ஒரு லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து, குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து, உளம் தொட்டு உழுவயல் ஆக்கி, வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு, வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு என்றும் இவ்வையம் பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கத்து இனிது. ஓகேங்களா? சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? ஸோ குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச காலத்தில் தண்ணி இருக்காதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. குளம் தொட்டு கோடு பதித்து. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் போயிட்டு கோடு போட்டு விளையாண்டுட்டு இருப்பாங்க. ஸோ சிறுபஞ்ச மூலம், குளம் தொட்டு கோடு பதித்து. ஸோ குளத்துல பஞ்சம் வந்துருச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறுபஞ்ச மூலம். ஓகேங்களா? ஓகே, இந்த லைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பாருங்கள். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே புறநானூறு. இது இருக்கிறது எல்லாமே புறநானூறு வரிகள்ங்க. ஸோ இதில் வந்து ஆசிரியர்கள் மட்டும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொன்னது அப்படின்னா குடப்புலவியனார். ஓகேங்களா? 9 நாளி உடுப்பவை இரண்டே, அது வந்து மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் சொன்னது. 9 நாளி உடுப்பவை இரண்டே. ஓகேங்களா? ஓகே, அடுத்து யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனார் அவங்க சொன்னது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனார். சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே. சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, பொன்முடியார் அவங்க சொன்னது. ஓகேங்களா? உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்று, ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன். ஓகேங்களா? ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் அவங்க பண்ணது. ஓகேங்களா? உற்றுளி உதவியும் ஒரு பொருள் கொடுத்தும் பிற்ற நிலை முனியாது கற்றல் நன்று. ஓகேங்களா? ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரிவான ஒன்று கொடுத்துருக்காங்க. தண்ணீர் அப்படிங்கிற டாப்பிக்கு. நாகலிங்கம், அதாவது கந்தர்வன் அவங்களோட இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா நாகலிங்கம். ஓகேங்களா? அதாவது ராமநாதபுரத்தில் ஏற்படக்கூடிய தண்ணீர் பஞ்சத்தை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கதையை வந்து எழுதி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணீர் அப்படிங்கிற ஒரு கதை. ஓகேங்களா? இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம டேரெக்டாக நூல்வெளி போயிடலாம். ஸோ பஞ்சம் ஏற்படும் போது இந்த மாதிரிலாம் தண்ணி தூக்கிட்டு வருவாங்கங்கிற மாதிரி டயக்ராம்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கந்தர்வனின் இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா நாகலிங்கம். கந்தர்வனின் இயற்பெயர் நாகலிங்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். ஓகேங்களா? ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றியவர். ஓகேங்களா? தமிழ்நாடு அரசின் கருவூல கணக்குத்துறையில் பணியாற்றியவர். கவிதைகளையும் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? இவருடைய கவிதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதாவது சிறுகதைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாசனம் ஒவ்வொரு கல்லாய் கொம்பன். ஓகேங்களா? சாசனம் ஒவ்வொரு கல்லாய் கொம்பன், இதெல்லாம் அவருடைய சிறுகதை தொகுப்புகள். ஓகேங்களா? யாருங்க? கந்தர்வன் என்று அழைக்கப்படக்கூடிய நாகலிங்கம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் பார்த்துடலாம். துணை வினைகள். ஓகேங்களா? மேலே ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்க. ஒரு சொல்லின் வினையடி பகுப்பதமாக இருந்தால் அது கூட்டு வினை. அதாவது பகுப்பதமாக இருந்துச்சுன்னா அது கூட்டு வினை, பகாப்பதமாக இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தனி வினை. ஓகேங்களா? துணை வினைகள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வினைகளை வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. தனி வினை, கூட்டு வினைன்னு சொல்லிட்டு தனி வினை, கூட்டு வினை. ஸோ தனி வினை என்ன அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பகாப்பதமாக இருக்கும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தனி வினை. ஓகேங்களா? அதுக்கு மேலே பிரிக்க முடியாது. அதாவது படி, படியுங்கள், படிக்கிறார்கள், இதை பாருங்கள். இதோடைய வினையடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படி படி படின்னு வரும். ஓகேங்களா? இந்த படி அப்படிங்கிறது ஒரு பகாப்பதம். ஓகேங்களா? அதை மேலும் பொருள் தரக்கூடிய கூறுகளாக பிரிக்க முடியாது. இவ்வாறு தனி வினையடிகளை அல்லது தனி வினையடிகளை கொண்ட வினைச்சொற்களை, தனி வினையடிகளை அல்லது தனி வினையடிகளை கொண்ட வினைச்சொற்களை தான் தனி வினை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு கீழே இருக்கும்போது சொல்கிறேன் பாருங்க, அது இதை பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஆசைப்பட்டேன், கண்டுபிடித்தார்கள், தந்தி அடித்தேன், முன்னேறினோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இது பண்ணலாம்னா ஆசைப்படு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டளை சொல்லாக வந்து சொல்லணும். ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தியடி, முன்னேறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ ஆசைப்படு, ஆசைப்படு அப்படின்னு பிரிக்கும்போது ஆசைங்கிறத தனியாக பிரிக்கலாம், படு அப்படிங்கிறத தனியாக பிரிக்கலாம். ஸோ அங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா படி, படியுங்கள், படிக்கிறார்கள் அப்படிங்கிறத படின்னு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும், கட்டளை பொருளை சொல்ல முடியும். ஸோ அப்படி சொல்லும்போது அந்த படிங்கிறத மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து வரும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா தனிவினை. ஸோ இங்கே ஆசைப்பட்டேன் அப்படிங்கிறது ஆசைப்படு, கண்டுபிடித்தார்கள் அப்படிங்கிறத கண்டுபிடின்னு சொல்லி இது பண்ணலாம், கட்டளை பொருளை சொல்லக்கூடியது. ஸோ அப்போ ஆசைப்படு அப்படிங்கிறத ஆசை படு அப்படின்னு ரெண்டாக பிரிக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பகுப்பதமாக வந்து வந்துச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வினை. ஓகேங்களா? ஓகே ஓகே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, அதான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆசைப்படு, கண்டுபிடி, தந்தியடி, முன்னேறு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வினையடிகள், அதாவது கட்டளை சொல்ல வரக்கூடியது அதான் வினையடிகள்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? வினையடிகள் அவை வந்து பார்த்தீங்கன்னா பகுப்பதங்கள் ஆகும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்கலாம். இவ்வாறு பகுப்பதமாக உள்ள வினையடிகளை கூட்டு வினையடிகள் என்பர். அவ்வகையில் கூட்டு வினையடிகளை கொண்ட வினைச்சொற்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு வினைகள் என்பர். ஓகேங்களா? ஓகே, இந்த கூட்டு வினைகளை வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையாக சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பெயர் ப்ளஸ் வினை, அதாவது பார்த்தீங்கன்னா பெயர் சொல்லோட வினைச்சொல் வந்து சேர்ந்து வர்றதான் வந்து பார்த்தீங்கன்னா அது கொடுத்துருக்காங்க. அடுத்து வினைச்சொல்லோட வினைச்சொல் சேர்ந்து வந்துடும், இடைச்சொல்லோட வினைச்சொல் சேர்ந்து வந்துடும். ஸோ இது மாதிரி வரும்போது அந்த வினையடி வந்து வரக்கூடியது எது எதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தந்தியடி, தந்தியடி, ஆணையீடு, கேள்விப்படு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் பிரிக்கலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ முன்னேறு, பின்பற்று, கீழிறங்கு. ஸோ இதை வச்சு நான் வந்துடலாம். ஸோ பெயர் ப்ளஸ் வினை, வினை ப்ளஸ் வினை, இடை ப்ளஸ் வினை. ஓகேங்களா? ஓகே. அடுத்து முதல் வினையும் துணை வினையும். முதல் வினையும் துணை வினையும். இங்கே பாருங்க, ஓட பார்த்தேன் எழுதி பார்த்தால். டேரெக்டாக இதில் இங்கே டேரெக்டாக இங்கே வந்துருங்க. ஓகேங்களா? ஓட பார்த்தேன் எழுதி பார்த்தால். ஸோ ஓடுறதுக்கு நம்ம ஒரு இது பார்க்குறோம். ஓகேங்களா? ஓட பார்க்குறோம், அப்போ ஓடுறதுக்கு தயாராகிறோம். அப்போ எழுதி பார்க்குறது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறது. ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி மேலே ஒன்று பாருங்க, நான் படம் பார்த்தேன், நான் படம் பார்த்தேன், கண்ணன் போவதை பார்த்தேன். நம்ம கண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது அப்படி நம்ம ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ அது வந்து டேரெக்டாக அதுக்கான பொருளை தருது. ஸோ நான் படம் பார்த்தேன். ஸோ நான் படத்தை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது முதல் வினை. ஓகேங்களா? கண்ணன் போவதை பார்த்தேன்னா பார்த்துட்டு இருக்கேன், என் கண்ணால் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அது வந்து அதான் அது மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து முதல் வினையில் வந்துடும். ஓகேங்களா? இப்போது ஓட பார்த்தேன் அப்படின்னா நான் வந்து ஒரு இதில் பார்க்கல, ஸோ அதுக்கான முயற்சியில் ஈடுபடுறேன் அப்படிங்கிறத ஓட பார்த்தேன் அப்படின்னு கொடுக்குறாங்க. இப்போ எழுதி பார்த்தால் அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறா. ஸோ நான் எழுதி பார்த்துக்கிறேங்க, ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தால் அப்படிங்கிறது ஸோ ஒரு துணையாக வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வார்த்தையை அங்கே போட்டோம்னா அதுக்கான மீனிங் புரியும் அப்படிங்கிறதுனால அந்த வார்த்தையை வந்து அங்கே யூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி வரும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா துணை வினையாக வந்துடும். ஓகேங்களா? ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னா முதல் வினைக்கும் துணை வினைக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் படம் பார்த்தேன் அப்படின்னா நம்ம டேரெக்டாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது முதல் வினை. ஓட பார்த்தேன் அப்படின்னா நான் ஓடுறதுக்கு ஒரு முயற்சி செய்கிறேன், அதுக்கு என்ன அப்படிங்கிறது. ஸோ அப்போ முயற்சிங்கிறது ஒரு இது. ஸோ அந்த நம்ம ஓட பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது டேரெக்டாக நான் ஓடுறதுக்கு முயற்சி செய்யுங்கிற ஒரு பொருளை வந்து குறிக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து வந்துச்சுன்னா அது துணை வினை. ஓகேங்களா? ஓகே, அவ்வளோதாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஓட பார்த்தேன், இதில் பார் என்பது முயன்ற என்னும் முயற்சி பொருளை தருகிறது. ஓகேங்களா? ஸோ அவன் வந்து எதுவும் பார்க்கல. ஸோ ஒரு முயற்சி பண்ணுறான், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓட பார்த்தேன் அப்படிங்கிற சொல்லு மூலியமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா துணை வினை. அதை எழுதி பார்த்தால் அப்படிங்கிறது ப்ராக்டிஸ் பண்ணுறது, சோதித்து அறிதல். ஓகேங்களா? அதுதான். ஓகேங்களா? ஸோ அவன் வந்து எதையும் பார்க்கல. ஸோ அவன் வந்து தன்னை சோதிச்சுக்கிறத எழுதி பார்த்தால் அப்படிங்கிற சொல்லு மூலியமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா துணை வினை. ஓகேங்களா? ஓகே, இங்கே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து, ஒரு கூட்டு வினையின் முதல் உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளும், அதாவது தன் அடிப்படை பொருளை தரும் வினை வந்து பார்த்தீங்கன்னா முதல் வினை. ஓகேங்களா? ஓகே, அதான் நான் படம் பார்த்தேன். ஓகேங்களா? அந்த தான். ஓகேங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வினை.
ஒரு கூட்டு வினையின் இரண்டாவது உறுப்பாக வந்து தன் அடிப்படை பொருளை விட்டு விட்டு, அதாவது தான் இங்கே தன் அடிப்படை பொருளை விட்டு விட்டு, ஓகேங்களா, முதல் வினைக்கு துணையாக வேறு இலக்கண பொருளை தரும். ஓகேங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஓட பார்த்தேன். ஸோ நான் ஓட பார்த்தேன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓடுறதுக்கு பார்த்தேன் அப்படிங்கிறது அங்கே வினையடி. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா முதல் வரக்கூடிய ஓடுறதுக்கு அப்படிங்கிறதுக்கான அதாவது வேறு இலக்கண பொருள், அதாவது முதல் வினைக்கு துணையாக வருது ஓட பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி வருதுன்னா அது துணை வினை. ஓகேங்களா? ஓகே. ஸோ கூட்டு வினையின் முதல் வினை, அதாவது கூட்டு வினையின் முதல் வினை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய செய்து என்னும் வினையெச்ச வடிவில் இருக்கும். கூட்டு வினையின் முதல் வினை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய அல்லது செய்து என்னும் வினையெச்ச வடிவில் இருக்கும். ஸோ கூட்டு வினையின் முதல் வினை வந்து எந்த வடிவில் இருக்கும்னா வினையெச்ச வடிவில் இருக்கும். அதே துணை வினை வந்து பார்த்தீங்கன்னா வினை அடி வடிவில் இருக்கும். ஸோ எச்ச வடிவில் இருந்துச்சுன்னா அது முதல் வினை, வினையடி வடிவில் இருந்துச்சுன்னா அது துணை வினை. ஓகேங்களா? ஓகே. துணை வினையே வந்து பார்த்தீங்கன்னா திணை, பால், எண், இடம், காலம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டும் மிகுதிகளை பெறும். ஸோ துணை வினை தான் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா திணை, பால், எண், திணை, பால், இடம், காலம் காட்டும் விகுதிகளை பெறக்கூடிய வினை எதுன்னு பார்த்தீங்கன்னா துணை வினை தான். முதல் வினையா துணை வினையான்னு கேட்டாங்கன்னா ஸோ துணை வினை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 40 துணை வினைகள் இருக்குது. மொத்தம் 40 துணை வினைகள் இருக்குது. ஓகேங்களா? ஓகே. அதில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா துணை வினைங்கிறது முதல் வினையாகவும் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த பார், இரு, வை, கொல், போ, வா, முடி, விடு, தள்ளு, போடு, கொடு, காட்டு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதல் வினையாகவும் வரும், துணை வினையாகவும் வரும். ஓகேங்களா? ஓகே. அடுத்து துணை வினைகளோட பண்புகள் பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு டைம் சொல்கிறத நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் மாதிரி தான். நம்ம புரிஞ்சுட்டு படிச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் எப்போ எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ ஓகேங்களா? ஓகே. அந்த ஒன்றும் படம் பார்த்தேன், ஓட பார்த்தேன், இதை மட்டுமே வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ படம் பார்த்தேன், ஓட பார்த்தேன், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அதுதான். ஸோ அதிலிருந்தே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனிங் வந்து முதல் வினைக்கும் துணை வினைக்கும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ டேரெக்டாக பார்க்குது அப்படின்னா அது முதல் வினை. ஸோ அதுக்கு ஒரு இதுக்கு துணை புரியுது, இந்த வேர்டை சொல்கிறது மூலியமாக நம்ம அந்த செயலை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அது துணை வினை, அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? துணை வினைகளின் பண்புகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். துணை வினைகள் பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை போன்றவற்றை புலப்படுத்துகின்றன. ஸோ பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை இதெல்லாம் புலப்படுத்துறது என்ன வினைன்னு பார்த்தீங்கன்னா துணை வினைகள். ஸோ கொஸ்டின் வந்து இப்படி தான் கேட்பாங்க. பேசுவோரின் மனநிலை, செயலின் தன்மை போன்றவற்றை புலப்படுத்துவது எதுன்னு கேட்டாங்கன்னா துணை வினைகள். ஓகேங்களா? இவை முதல் வினையை சார்ந்து அதன் வினை பொருண்மைக்கு மெருகூட்டுகின்றன. ஓகேங்களா? பேச்சு மொழியிலேயே துணை வினைகளின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இது கொஸ்டின் ஏரியா பார்த்துக்குங்க. துணை வினைகளின் ஆதிக்கம் வந்து எங்கே அதிகமாக இருக்கும்னா பேச்சு மொழியில தான் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா?
ஒரு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. தற்கால தமிழில் ஆம், ஆயிற்று, இடு, ஒளி, காட்டு, கூடும், கூடாது, கொடு, கொண்டிரு, கொள், செய், தள்ளு, தா, தொலை, பாடு, பார், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பல சொற்கள் துணைவினைகளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது கொடுத்துருக்காங்க பாருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் வினை துணை வினை வந்து ஒரே இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இரு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இரு அப்படின்னா புத்தகம் மேசையில் இருக்கிறது. ஸோ புத்தகம் வந்து மேசையில் இருக்குது, டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொருள் தெரியுது. ஓகேங்களா? அதே வந்து பார்த்தீங்கன்னா நான் மதுரைக்கு போயிருக்கிறேன். ஓகேங்களா? நான் மதுரைக்கு போகிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அங்கே போன ஒரு செயலுக்கு இரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதை அதாவது வினை அடியாக வந்திருக்கு. ஓகேங்களா? ஒரு துணை புரியுது. ஸோ அந்த போயிருக்கிறேன் வந்து அதாவது மேசையில், அதாவது புத்தகம் மேசையில் இருக்கிறது. ஸோ இது டைரெக்டாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு செயலை குறிக்குது. நான் மதுரைக்கு போயிருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வேறொரு செயலுக்கு துணை புரியுது. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா துணை வினை. என்னிடம் பணம் இருக்கிறது, என்கிட்ட பணம் இருக்குது. ஓகேங்களா? அப்பா வந்திருக்கிறார். ஓகேங்களா? வந்திருக்கிறார். ஸோ இதுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்ததை வந்து சொல்கிறதுக்கு துணை புரியுது. ஸோ அது வந்து துணை வினை. என்னிடம் பணம் இருக்கிறது. ஸோ என்கிட்ட பணம் இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா முதல் வினை. ஸோ ஒரு இருக்கிற ஒரு செயலை வந்து அப்படியே சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் வினை. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதாவது இந்த செயலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறது மூலிமா ஈஸியாக புரிஞ்சுக்கிறது மூலிமா சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துணை வினை. இவ்வளோதாங்க பொருள், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அது மாதிரி தான் வந்து வை, கொல், போ, வா, விடு, தள்ளு, போடு, கொடு. ஸோ இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின் அது கொடுத்துருக்காங்க. பொருத்தமான துணை வினைகளை பயன்படுத்துக. ஓகேங்களா? அதாவது மனிதனையும் விலங்குகளையும் வேறுபடுத்துவது மொழியாகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேறுபடுத்துவது, ஸோ படுத்துவது அப்படின்னு, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா துணைவினை. ஓகேங்களா? வேறுபடுத்துவது. ஓகேங்களா? வேறுபடுத்துவது மொழியாகும். ஓகேங்களா? மனிதனையும் விலங்குகளையும் வேறுபடுத்துவது மொழியாகும். திராவிட மொழிகள் சில பொது பண்புகளை பெற்றிருக்கின்றன. அங்கே பெருன்னு கொடுத்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் வினை. அதுக்கு துணை புரியுறது பார்த்தீங்கன்னா இருக்கின்றன, பெற்று இருக்கின்றன. ஓகேங்களா? அந்த மாதிரி வரும். இரு அந்த வந்துருச்சு. ஓகேங்களா? காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் மொழி தமிழ். ஓகேங்களா? புதுப்பித்து கொள்ளும், கொள்ளும் அந்த வந்திருக்குங்களா? புதுப்பித்து கொள்ளும் மொழி தமிழ். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி எழுதிக்கணும். ஓகேங்களா? என் ஐயத்தை கேட்பதற்கு எவரேனும் கிடைக்க மாட்டார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். அதாவது கொண்டு, ஸோ கொண்டிருக்கிறேன். என் ஐயத்தை கேட்பதற்கு எவரேனும் கிடைக்க மாட்டார்களா என்று தேடி, இப்போ தேடுன்னு இருக்கு. ஸோ தேடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேங்களா? ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா துணைவினைகள். ஓகேங்களா? அடுத்து துணைவினைகளை பயன்படுத்தி புதிய தொடர். ஓகே, நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க?
மிசை அப்படின்னா மேல். ஓகேங்களா? மிசை அப்படிங்கிறது மேல், அதோட எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் TNPSC நிறைய ஒரு ஒரு மார்க்கில் போகிறதெல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா மிசை அப்படிங்கிறது மேலே அப்படின்னு நம்ம டேரக்டாக டிக் பண்ணிடுவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் எதிர்ச்சொல் கேட்டிருப்பாங்க. ஸோ அதை நல்லா பார்த்துக்கணும். மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்னென்னு கேட்டிருப்பாங்க. ஸோ மிசை அப்படின்னா மேலே, ஸோ அதோட எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே. ஓகேங்களா? ஓகே. நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது அப்படின்னா புலரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அகழி, ஆறு, இளஞ்சி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளோடு தொடர்புடையது. ஸோ இந்த புலரி அப்படிங்கிறது நீர்நிலையோடு தொடர்பில்லாதது. ஓகேங்களா? அடுத்து வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் தான். ஓகே. நீரின்றி அமையா யாக்கை, நீரின்றி அமையா யாக்கைன்னு சொன்னது ஔவையாரும் கொடுத்துருக்காங்க, அது தப்பு. குடப்புலவினார் சொன்னது. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் தான். ஸோ 1 3 சரி. பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஓகேங்களா? 1 3 சரி, இதுதான் வந்து ஆன்சர். அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. பொருத்தமான வினையை எடுத்து எழுதுக. ஓகேங்களா? கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக டேஷ் அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் அதாவது என்ன அவன், அதாவது கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்து விட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. ஸோ அந்த சென்டென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கம்ப்ளீட் ஆகணும். ஸோ அதை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஈஸியாக போட்டுடலாம். மல்லல் மூதூர் வயவேந்தே கோடிட்ட பொருள் தருக. மல்லல் அப்படின்னா வளம். ஓகேங்களா? மல்லல்னா வளம். ஓகேங்களா? ஓகே. அது கூவல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உவர்ம நிலத்தில் தோண்டி தோண்டி தோண்டப்படும் நீர்நிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா கூவல், உவர்ம நிலத்தில் வந்து தோண்டப்படக்கூடியது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது பார்த்தீங்கன்னா குடப்புலவினார் புறநானூரில் சொல்லியிருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சிக்கு பெரியபுராணம் எதை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போர் எருமை, அது போர் எருமை அந்த மாதிரி சொல்லக்கூடியது. மண்ணும் மணி, அதாவது மணிநீரும் மண்ணும் மலையும் மணிநிழற் காடும் உடையது அரண். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அரண்களாக இருக்கக்கூடியது இது. இந்த குறளில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து எதை அரணாக சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா நீர், நிலம், மலை, காடு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டரில் இருந்து எழுத சொல்லியிருப்பாங்க. இந்த குறளை கொடுத்துட்டு ஸோ அரண்களை வந்து பார்த்தீங்கன்னா எழுத சொல்லுவாங்க. நீர், நிலம், மலை, காடு. ஸோ அதுக்கு முதலிடம் வந்து பார்த்தீங்கன்னா நீருக்கு தான் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சிறுவினா நெடுவினா. மொழியை ஆள்வோம் படித்து சுவைக்க. ஓகேங்களா? ஒரு பாடல் வரி யூமா வாசுகி அவங்களோட கொடுத்துருக்காங்க பாருங்க. வீட்டின் பக்கத்தில் நிற்கிறது ஒரு மரம், கூட்டத்து சன்னலையும் சமையலறை சன்னலையும் விரிந்து கிளைகளால் பார்த்து கொண்டிருக்கிறது. வீட்டின் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வந்து சன்னல் பக்கத்தில் இருக்குது. ஸோ கூடத்து சன்னலையும் சமையலறை சன்னலையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளைகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ யூமா வாசுகி பூமொழி அப்படிங்கிற ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஓகே, கல்லும் மலையும், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த லைன் கேட்டிருக்காங்க ஆல்ரெடி, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கு தான், நல்லா பார்த்துக்கோங்க. கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெருங்காடும் செடியும் கடந்து வந்தேன், எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெருங்காடும் செடியும் கடந்து வந்தேன், எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன். ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குளங்கள் நிரப்பி வந்தேன், ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்தேன், மணல் ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன். சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, அகராதி எழுதுக. சொல்லுக்குள்ளே சொல், ஆற்றங்கரையோரம் ஆறு கரை ஓரம் முதல் பிரச்சனை இல்லை. அகராதியில் எழுதுக. ஸோ அகர வரிசைப்படி எழுதக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து சொற்களை இணைத்து அரிசி போடுகிறேன், புறாவுக்கு அரிசி போடுகிறேன். ஸோ ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து சேர்த்து அது சென்டென்ஸ் பெரிய சென்டென்ஸாக கொண்டு வந்துடுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துணை வினை, அதாவது முதல் வினை கொடுத்துருக்காங்க, பார்த்தேன் அப்படிங்கிற முதல் வினை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மற்றொரு சொல்லை யூஸ் பண்ணி அதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும். ஓகேங்களா? இப்போ எழுதி பார்த்தேன், இது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தேன், கொடுத்தார், நடந்தார். இங்கே வந்து பார்த்தேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முதல் வினை. ஸோ அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எழுதி பார்த்தேன், தடுக்க பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது. ஓகேங்களா? முதல் வினை யூஸ் பண்ணி துணை வினையாக இது பண்ணுறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வினையடிகளை முதல் வினையாகவும் துணை வினையாகவும் அமைத்து எழுதுக. வினையடி வா போ செய். ஸோ வினையடி அந்த மாதிரி வை. ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதல் வினை துணை வினை. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? ஓகே, கலைச்சொல் அறிவும் பாருங்க. குமிழிக்கல், குமிழிக்கல் அப்படின்னா கோனிக்கல் ஸ்டோன், கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல். நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு, பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி, வெப்பமண்டலம்னா டிராபிக்கல் ஜோன். ஓகேங்களா? கோனிக்கல் ஸ்டோனு குமிழிக்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட்னா நீர் மேலாண்மை, இரிகேஷன் டெக்னாலஜினா பாசன தொழில்நுட்பம், டிராபிக்கல் ஜோன்னா வெப்பமண்டலம். ஓகேங்களா? அடுத்து அறிவை விரிவு செய்ய கொடுத்துருக்காங்க. அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன், தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் தேசம் வைரமுத்து. தண்ணீர் அப்படிங்கிறது நம்ம இப்போ இந்த இதில் துணைப்பாடமாக பார்த்துருப்போம். ஓகேங்களா? அவருக்கு நாகலிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய கந்தர்வன் அவர்கள் இயற்றியது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு, மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். ஓகேங்களா? அழகின் சிரிப்பு பாவேந்தர் பாரதிதாசன், தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் தேசம் வைரமுத்து, வாய்க்கால் மீன்கள் வே இறையன்பு, மழைக்காலமும் குயிலோசையும், மழைக்காலமும் குயிலோசையும் மா கிருஷ்ணன். ஓகேங்களா? ஓகே, அதே தண்ணீர் அப்படின்னா நாகலிங்கம், அதாவது கந்தர்வன் என்று அழைக்கப்படக்கூடிய நாகலிங்கம், ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு விர்ச்சுவல் வாட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றும் இல்லைங்க, மறைநீர் அப்படின்னா ஸோ நம்ம இன்டெரக்டாக வாட்ரு வந்து எங்கெங்கெல்லாம் செலவாகுதுங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு கிலோ ஆப்பிள் வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 822 லிட்ரு தண்ணி பிடிக்குதாமா. அதே சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா 1780 லிட்ரு தண்ணி. அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அரிசி உற்பத்தி செய்கிறதுக்கு 2500 லிட்ரு தண்ணி பிடிக்குதுங்களாமா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காப்பி வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 18,900 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Okay, thank you, thank you to all. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.